Sindhu Bhairavi today episode. பஞ்சாயத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக எனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா, நான் ஆதாரத்தை நிரூபிச்சான்றாங்க. கண்டிப்பாம்மா, நீ ஆதாரத்தை நிரூபிச்சின்னா கண்டிப்பாக உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க. நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு காரில் இருக்கிற சிட்டுவையும் அவங்களுடைய அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்து சிந்துவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. உடனே வந்து இது யாருமா? இதை சிட்டு. சின்ன வயசுலேருந்து வந்து சிட்டுவும் சிந்துவும் ஒன்றா தான் இருந்திருக்காங்க. சிந்துவை பற்றின எல்லா உண்மையும் சிட்டுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. சொல்லுமா, சிந்துவை பற்றின உனக்கு உண்மை எல்லாமே தெரியுமான்றாங்க. உடனே வந்து எனக்கு தெரியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே வந்து சிந்து ஷாக்காகி நிற்கிறாங்க. சொல்லுமா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது சிந்து வந்து டாக்டரை உயிருக்கு உயிரை காதலிச்சா எத்தனை வருஷமான்னு கேட்கும்போது 10 வருஷமான்றாங்க. நீ சிவாவோட வீட்டில் எத்தனை வருஷமாக வேலை செய்கிற? நான் 5 வருஷமாக வேலை செஞ்சுட்ருக்கேன்றாங்க. அப்பா உனக்கு சிவா எப்படி சிந்து எப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுன்றாங்க. ஆமாம், எனக்கு தெரிஞ்சிருக்காயான்றாங்க. சரி, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது மாதிரி வந்து மெசேஜ் யார் பண்ணது ஃபோனில் வந்து I love யூன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஃபோனை நான் தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன், ஆனால் மெசேஜ் பண்ணது டாக்டரே இல்லை, மெசேஜ் பண்ணது சிந்து தான் வந்து பண்ணாங்க அப்படின்ட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே சிந்துக்கு வாரி போட்டுருது. அந்த அளவுக்கு ஷாக் ஆகிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னம்மா சொல்லிட்டு இருக்க? நான் உண்மையாக தான் ஏன் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் காரணமே சிந்து தான் அப்படின்ட்டு சிந்துவுடைய ஒட்டுமொத்த உண்மைகளுமே பஞ்சாயத்தில் தெரியப்படுத்துகிறாங்க சிட்டு. அதனால ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சிவா சார் வந்து ரொம்ப நல்லவருன்றாங்க. சிந்துவை ஏழு எடுத்து கூட பார்த்ததில்ல, தப்பான எண்ணத்துலேயே ஒரு நாளும் போனதும் கிடையாதுன்றாங்க. டாக்டர் அவர் வேலையை மட்டும்தான் செய்வார், சிந்துவை பெருசாக இது பண்ண மாட்டாங்க. ஆனால் சிந்து தான் உருகி உருகி காதலிச்சு, அதை தெரிஞ்சுமே தெரியாத மாதிரி தான் டாக்டருமே இருந்தார். ஆனால் டாக்டர் வந்து சிந்துவை காதலிக்கலை அப்படின்ட்டு சிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க நம்முடைய சிந்து. இப்போ உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சுல்லான்றாங்க. ஏன்பா இப்போ வந்து சிட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டா, சிந்து தான் போய் சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கான்ட்டு, எல்லாத்துக்கும் காரணமே சிந்து அப்படின்னு தெரிய வந்தபோது இப்போ உன்னுடைய முடிவு என்னப்பா, நீ என்ன சொல்ல விரும்புகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவா கேட்குறாங்க. சிவா, இந்த நாளுக்காக தானே காத்திருந்த, சொல்லு சிவா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இந்த இடத்துல அவங்களுடைய அம்மா மகா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. சிவா நீ சொல்லுப்பா, சிந்து இப்படி பண்ணியிருக்க மாட்டான்றதை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க அன்னபூரணி. அப்போ சிந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் போச்சு, டாக்டர் உண்மையை சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு கோவிலில் போய் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உண்மை தெரிய வரதுக்கு முன்னாடி நானே சொல்லிடலான்னு முடிவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ கண்முழிச்சு பார்த்தா சிவா, என்ன சிந்து என்ன முடிவெடுத்திருக்க? இல்லை டாக்டர், எல்லாரும் சொல்லி அசிங்கப்படுறதுக்கு நானே உண்மையை சொல்லிடலாமான்னு இருக்கேன்றாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, என்ன விஷயம்ன்றாங்க. இல்லை, உன்னுடைய அம்மா உன்னுடைய அப்பா பெரியம்மா என்ன பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா, நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. வீட்டில் வந்து அண்ணன் சிந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருப்பா, நீங்கள் நம்புறீங்களா? இல்லை, அப்படி சிந்து பண்ணியிருந்தா அந்த அடுத்த நிமிஷம் என்னுடைய உசுறு இருக்காதுன்றாங்க. நானுமே சிந்து மேலே அப்படி ஒரு நம்பிக்கை தான் வச்சிருக்கேன்னு, சிந்து அப்படி பண்ணால் என்னுடைய உசுரும் இருக்காது, அதுக்கு முன்னாடியே போயிடுன்ற மாதிரி அன்னபூரணி பேசிட்டு இருந்திருப்பாங்க. சிவா இதெல்லாம் கேட்ட விஷயத்த சிந்து கிட்ட சொல்கிறாங்க. அதனால் வந்து நான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்கன்னு சிந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. சிவா கண்டிப்பாக வந்து சிந்துவுக்கு இதுக்கு எந்த சம்மதமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த பிரச்சனையை நல்லபடியாக முடிக்க தான் போகிறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.